அப்படின்ற அரசியல்வாதிகள் நாடகம் ஆடி கபல நாடகம் ஆடிக்கிருக்காங்க. இதை நான் இதைத்தான் நான் வெளிவட்டமாக பதிவிடுறேன். அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளங்களில் அந்தமான்ல இருந்து ஒரு அக்கா போடுவாங்க பதிவு. அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, இங்கே நடக்கிறதே என்னன்னே தெரியாது, இங்கே தமிழகத்தில் அரசியல் நாடகம் நடக்கு நடக்குதுன்றது என்னன்னே தெரியாது. அது இப்போ தமிழகத்தில் வந்து சிவகங்கை சீமையில் அப்போ ஆட்சி புரிந்த மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அவங்க வரலாறு தவறாக போடுறது, இதே அவங்களுடைய வேலை. யாராவது சொல்லி கொடுத்து போடுறாப்புல இருக்காங்க. அதாவது உண்மையை மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வரலாறு தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சிருக்கணும். அது போன்ற தமிழகத்தில் என்ன நடக்குது, என்ன அரசியல் நடக்குது, சிவகங்கை சீமையில சிலையை வச்சு அரசியல் நடக்குது அப்படின்றதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பதிவிடணும். யாரோ சொல்லி கொடுத்து இவங்க சமூக வலைதளம் போடுறப்ப இளைஞர்கள் வந்து, அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிலை வேண்டும், ஒரே குறிக்கோள் அகமுடையார் சமுதாயத்துக்கு பூரா சிவகங்கை சீமையில.